அவரின் ஊழியர்களே அவரை புகழுங்கள் அவரது பெயரை போற்றுங்கள் ஆண்டவரது பெயர் வாழ்த்த பெறுவதாக இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்த பெறுவதாக கீழ்த்திசை முதல் மேற்றிசை வரை ஆண்டவரது பெயர் ாகு மக்கள் மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றான் உயர்குடி மக்கள் மக்களினங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர் வானங்களையும் விட உயர்ந்தது அவரது மாட்சி நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார் அவர் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார் அவர் வானத்தையும் மையகத்தையும் குனிந்து பார்க்கின்றார் அவர் தூக்கி நிறுத்துகின்றார் குப்பைமேட்டிலிருந்து தூக்கி விடுகின்றார் உயர்குடி மக்களிடையே தம் மக்களுள் உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார் அவர்களை அமர செய்கின்றார் கிறிஸ்தேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவரையும் தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் மாதா தீவினுடைய நேர்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஜபங்களையும் என் காலை வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன் இன்றைய தியானத்திற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட திருப்பாடல் என்னானது நூற்றி பதிமூன்றாவது அதிகாரம் இன்றைய பல்லவியாக உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கிறார் என்கின்ற வசனத்தை மற்றும் அந்த திருப்பாடல் முழுவதுமாய் நாம் தியானிக்க இருக்கிறோம் இந்த திருப்பாடல் ஒரு புகழ்ச்சி திருப்பாடலாக அமைகிறது அந்த இஸ்ராயல் மக்கள் ஆண்டவரது வல்லமையான செயல்களை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார்கள் ஆண்டவரை போற்றுகிறார்கள் ஆண்டவரை புகழ்கிறார்கள் ஆக இந்த திருப்பாடல் முழுவதுமாக ஆண்டவரது புகழ்ச்சி பற்றிய அந்த வசனங்கள் அந்த நிகழ்வுகள் அந்த அற்புதங்கள் அடையாளங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது நமது ஜபங்களிலும் வழிபாடுகளிலும் நாம் ஆண்டவரை பார்க்கின்ற போது அவர் நமக்கு மேற்பட்டவராக இருக்கிறார் நம்மை காட்டிலும் உயர்ந்தவராக இருக்கிறார் ஆனால் நமது வாழ்க்கையிலே அவரை இணைத்து பார்க்கின்ற போது அவர் நம்மோடு இருக்கிறார் நமக்காக இருக்கிறார் என்றுதான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஏனென்றால் அவர் நம்மை விட்டு எப்போதும் விலகாத தெய்வமாக இருக்கிறார் நம்மை எப்போதும் கைவிடாத தெய்வமாக இருக்கிறார் நம்மை எப்போதும் ஆசிர்வாதத்தை அபரிவிதமாக கொடுக்கின்ற தெய்வமாக இருக்கிறார் இந்த திருப்பாடலானது இந்த திருப்பாடலே ஊழியர்களே என்கின்ற வார்த்தையானது ஒரு முக்கியமான வார்த்தையாக இருக்கிறது இந்த ஊழியர்களே என்ற வார்த்தை அந்த திருவழிபாடு நிகழ்வுக்கு தயாராக இருக்கிற குருக்களையும் லேவியர்களையும் அவர்கள் தங்கள் கடமைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் ஆண்டவரை எவ்வாறு போற்ற வேண்டும் புகழ வேண்டும் என்கின்ற அந்த காரியங்களை அறிவுறுத்துகின்ற திருப்பாடலாக இது அமைகிறது அவர்கள் ஏன் கடவுளுடைய அந்த புகழ்ச்சியை புகழ வேண்டும் என்றால் அடுத்த ஒரு வார்த்தை வருகிறது கடவுளுக்கு நிகர் யார் ஆக நாம் இந்த கடவுளுக்கு நிகர் யார் என்று சிந்தித்து பார்க்கின்ற போது பல நேரங்களிலே கடவுளுக்கு நிகர் யாரும் இல்லை கடவுளுக்கு நிகர் கடவுள் மட்டுமே இருக்கிறார் எதற்கெல்லாம் எதிலெல்லாம் அவருக்கு நிகர் யாரும் இல்லை என்று சிந்தித்து பார்க்கின்ற போது அவர் நம்மை பாதுகாப்பதிலே அவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை நம்மை பராமரிப்பதிலே அவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை நம்மை ஆசிர்வதிப்பதிலே நம்மை அன்பு செலுத்துவதிலே நாம் உடைந்து கிடக்கின்ற போது கரம் பிடித்து தூக்கி விடுவதிலே அவருக்கு நிகர் யாருமே இல்லை அத்தகைய அந்த குணமுள்ளவராக மனமுள்ளவராக அவர் இருக்கிறார் அதனால்தான் அவரது புகழை நாம் போற்றி பாட வேண்டும் என்கிறது இந்த திருப்பாடல் அவர் குனிந்து பார்க்கிறார் என்கின்ற ஒரு வார்த்தை இந்த திருப்பாடலே வருகிறது அவர் ஏன் குனிந்து பார்க்க வேண்டும் ஏனென்றால் அவர் இருக்கிறார் வானங்களுக்கு மேலே இருக்கிறார் மனிதர்கள் அனைவரையும் விட படைப்புகள் அனைவரையும் விட அவர் உயர்ந்த நிலையிலே உன்னத நிலையிலே மாட்சி மிகுந்த நிலையிலே இருக்கிறார் அப்பேற்பட்ட ஆண்டவர் மனிதர்களை குனிந்து பார்க்கிறார் என்று நாம் வாசிக்க கேட்டோம் குனிந்து பார்ப்பது என்பது ஒரு ஏளனத்துக்குரிய காரியம் அல்ல ஆண்டவர் நம்மை ஏளனமாக பார்க்கவில்லை ஆண்டவர் ஒரு அகங்காரத்தோடு ஆணவத்தோடு இங்கு குனிந்து பார்க்கவில்லை அவர் இறக்கத்தோடு குனிந்து பார்க்கிறார் நமது தாழ்நிலையை அவர் நோக்குகிறார் நம்மை கரம் பிடித்து உயர்த்துகிறார் தாழ்நிலையிலிருந்து நமது வாழ்வை உயர்த்த நமது கரம் பிடித்து நம்மை உயர்த்த அவர் அவர் குனிந்து பார்க்கிறார் நமது வேதனைகளிலிருந்து நம்மை உயர்த்த அவர் குனிந்து பார்க்கிறார் ஆக அவர் குனிந்து பார்க்கின்ற செயல் இரக்கத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு செயலாக இருக்கிறது இத்தகைய செயலைத்தான் நாம் அனுபவித்து இன்றைய அந்த முதல் வாசகத்திலே வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம் அல்லேலுயா ஆண்டவரின் ஊழியரே அவரை புகழுங்கள் என்று இத்தகைய நன்மைத்தனத்தை அனுபவிக்கின்ற நாம் அவரை அல்லேலுயா என்று நாம் அவரை போற்றி புகழ வேண்டும் என்று இந்த திருப்பாடல் நமக்கு அறிவுரை வழங்குகிறது அதே போல யாவேயின் பெயரை பற்றி இந்த திருப்பாடலே கூறியிருக்கிறது நாம் ஒரு பெயரை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது அந்த நபரின் பெயர் அவரை இயல்பை அது அது அவருடைய இயல்பை வெளிப்படுத்துகிறது அவரது ஆளுமையை வெளிப்படுத்துகிறது ஆண்டவர் ஆளுமை மிக்கவராக இருக்கிறார் நம்மை ஆட்சி செய்கின்றவராக இருக்கிறார் பொல்லாட்சி அல்ல நல்ல ஆட்சியை கொடுக்கிற தெய்வம் எப்போதும் நீதி நிறைந்த ஆட்சி கொடுக்கிற இரக்கம் நிறைந்த ஆட்சி கொடுக்கிற ஆளுமை மிக்கவராக இருக்கிறார் அந்த ஆட்சியிலே உள்ள மக்கள் அனைவரும் ஆண்டவரது மகிமையையும் ஆண்டவரது புகழையும் எப்போதும் போற்றி புகழ்ந்த அந்த மக்களாக இருக்கிறார்கள் அதேபோலதான் நாமும் ஆண்டவரது ஆட்சியை எப்போதும் போற்றி புகழ்ந்து வாழ்த்துகின்ற மக்களாக நாம் மாற வேண்டும் நமது வாழ்விலே ஆண்டவரை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது அவர் ஒரு போதகராக மட்டும் அவர் ஒரு ஆண்டவராக மட்டுமல்ல அவர் ஒரு புரட்சியாளராக இருக்கிறார் ஆண்டவர் ஏழைகளை உயர்த்துகிறார் தாழ்நிலையில் உள்ளவரை உயர்த்துகிறார் ஒடுக்கப்பட்டவரை உயர்த்துகிறார் நம் எப்போதெல்லாம் ஒடுங்கி நமது வாழ்விலே எழுந்து நிற்க சக்தி இல்லாத நேரங்களில் ஆண்டவர் தந்தையாக வந்து நான் இருக்கிறேன் உன்னை விட்டு விலக மாட்டேன் கைவிட மாட்டேன் என்று கூடி கரம்பிடித்து நம்மை இருக்கிறார் இதோ அந்த அன்பின் ஆண்டவரை நாம் இந்த திருப்பாடல் வழியாக சிந்திப்பதற்காய் நன்றி செலுத்துவோம் எப்போதும் அவருக்கு நன்றியுள்ள மக்களாக வாழ்வோம் அவர் நமக்கு செய்த சகல நன்மைகளை நினைத்து பார்த்து அவர்களுக்கு நன்றி செலுத்துவோம் கண்களை மூடி இறைவனை நன்றியோடு துதிப்போம் அவர் செய்த மாட்சிமிகு அவர் செய்த வல்ல செயல்களுக்காய் நன்றி செலுத்துவோம் செபிப்புமாகு எங்களை என்னாலும் கரம் பிடித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பிரலோக பிதாவே இந்த நாளையும் நேரத்தையும் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் இதோ எங்களது வாழ்விலே உமது வல்லமையும் மிகுந்த அந்த செயல்களை நாங்கள் நினைத்துப் பார்க்கும்போது உமக்கு நன்றி செலுத்துகிறதாக நாங்கள் வாழ வேண்டும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே தெய்வமே இதோ நீர் இறக்க பெருக்கத்தின் வழியாக எங்களுக்கு அபரிவிதமான ஆசிர்வாதத்தை கொடுத்திருக்கிறேன் நாங்கள் தாழ்நிலையில் இருந்தபோது எங்கள் வாழ்வை நீர் உயர்த்துகின்றே நாங்களும் பிறரை கண்டு பிறது வாழ்வு தாழ்நிலையில் இருப்பதைக் கண்டு நாங்களும் உம்மை போல பிறரின் வாழ்வுக்காக எங்களை அர்ப்பணிக்க தாரும் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன்